இந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே பொதிகை டிவியிலேருந்து வந்து நம்மகிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்க.
சரிங்க சரிங்க.
மாற்றி யோசின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராமுக்காக.
ஓகே ஓகேங்க.
அப்போ கோழி பற்றி தான் ஃபுல்லுமே இது பண்ணாங்க வைங்களேன்.
பேசியிருந்தீங்க.
ஆமாங்க.
ஓகே.
அப்போ எப்பவுமே நம்ம இது வரைக்கும் மெடிசன் எதுவும் கொடுத்ததில்ல.
சரி.
கிலோ 500 ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ஒரு 4 மாதத்துலேயே இந்த கொடியாட்டு குட்டிகளை கொஞ்சம் கடகடன்னு வந்துடுதுன்னு வைங்களேன். நம்ம நாட்டாட்டில் வளர்ச்சி ரொம்ப கம்மிங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
போதுங்க. நம்ம மதிப்பு கூட்டி விற்கும்போது நெய்யை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி விற்றோம் அப்படின்னா நெய்யில் நம்மளுக்கு லிட்டருக்கு 40 ரூபா தான் வரும்.
சரிங்க.
செலவு அப்படி இப்படின்னு அது அந்த 35 ரூபா கணக்கு வந்துருங்க.
சரிங்க.
நம்ம அதுலேருந்து வரக்கூடிய மோரை வேல்யூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல லாபம்ங்க.
ஓகே. ஓகே.
தரம் குறையிறத காட்டிலுங்க தரத்துக்கு பதிலாக கூட எதை எதையோ கலக்கி கொடுக்குறானுங்களே, அந்த விஷத்தை நாமே வாங்கி சாப்பிடணுங்கிற நான் அதுக்கு சாப்பிடாமையே விட்டுருங்க.
சரி சரி. கரெக்ட் Correct correct.
அதான் இந்த மாட்டுகளுக்கு தீவனங்க.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மல்பெரி தான் பார்த்து அதிகமாக கொடுக்குற மாட்டுக்கு.
ம் ம்.
சிம்பிளும் மல்பெரியுமே.
ஓகே.
மல்பெரிக்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக உரமெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் ஆட்டம் புழுக்க மாட்டு சாணி இதுதான் கொடுக்குறோம்.
சரிங்க.
கோழி ஆடு மாடு அதுல எதுவும் பேசாதுங்க.
சரி, இல்லை இல்லைங்களா?
நம்ம வளர்க்கும் போகிற முறை தானுங்க.
சரி சரி.
ஆரம்பத்துலேருந்து அதை பார்த்துட்டு இருந்ததுன்னா ஒன்றும் பேசாதுன்னு வைங்களேன்.
அதான் அதான் அதான்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
குட்டியிலேருந்தே பழக்கப்படுத்தியிருக்கீங்க. அப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைன்னு வச்சா அதில் நாய் அவசியம் இருக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அப்புறம் இது உங்களுக்கெல்லாம் காவல் வேணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
பலன் எப்படி இருக்குன்னா மரத்தில் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ, ஃபுல்லாக காயாக பிடிச்சிருக்குது.
ஆமாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எடக்கண்ணை போட்டதுங்க. முதல்ல பெரிய தோப்பு இருந்துச்சு.
சரிங்க.
அந்த பெரிய மரம் ரொம்ப வளர்த்தி ஆயிடுச்சுன்ட்டு அதை வெட்டி அதுக்குள்ளே போட்டிருந்தா இது மரம் வந்துருச்சுங்கிறக்கா இப்போ சமீப காலத்தில் தான் வெட்டினுங்க.
ஓகே.